இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மரவள்ளி மேலாண்மை முறைகள் குறித்து சேலம் மாவட்டம் ஏத்தாபூர் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலைய தோட்டக்கலைத்துறையின் இணை பேராசிரியர் முனைவர் எம் வேல்முருகன் அவர்கள் தரும் தகவல்கள்.
மரவள்ளி வந்து ஒரு கிழங்கு வகை பயிர். இந்த பயிர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் கெ கிழங்குல கிடைக்கக்கூடிய அந்த கிழங்கை கொண்டு அதை மாவு பிரித்தெடுத்து அந்த மாவுலேருந்து ஜவ்வரிசி மற்றும் அந்த தொழிற்சாலைகள் சார்ந்த உணவுப் பொருட்கள் நிறையா வந்து இதிலிருந்து தயார் செய்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து உற்பத்தி செய்யக்கூடிய கிழங்கின் அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய உற்பத்தியில் எண்பத்தி மூணு சதவீதம் உற்பத்தியை வந்து நம்ம தமிழகமே உற்பத்தி செய்கிறோம். நம்ம இந்த மரவள்ளி வந்து குறிப்பாக வந்து சேலம், நாமக்கல், தருமபுரி, ஈரோடு, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் வந்து பெருமளவில் வந்து நம்ம சாகுபடி செய்கிறோம். இந்த நம்ம நல்ல லாபகரமான விளைச்சலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா முறையான சாகுபடி தொழில்நுட்பங்களை நம்ம வந்து கடைபிடிக்கணும். முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மரவள்ளிக்கு உகந்த சீதோஷ நிலை எதுவும் பார்த்தோம் அப்படின்னா நல்ல நல்ல வெப்பமண்டல பயிர். அதனால் வந்து சமவெளி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவிலான மலை பிரதேசங்களில் வந்து விளையக்கூடிய பயிர் இது. நீர் தேங்காமல் இருக்கணும். நல்ல வண்டல் மண்ணாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து நல்ல சிறந்த விளைச்ச விளைச்சலை வந்து நம்ம அடைய முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு நம்ம உயர் விளைச்சலுக்கான ரகங்கள் வந்து மரவள்ளி ஏத்தாப்பூர் ஒன்று, மரவள்ளி ஏத்தாப்பூர் ரெண்டு, மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிட்ட ஸ்ரீ அதுல்யா, ஸ்ரீ ரெக்ஷா, ஸ்ரீ காவேரி, ஸ்ரீ ஸ்வர்ணா போன்ற ரகங்கள் வந்து நம்ம சாகுபடிக்கு தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து உயர் விளைச்சல் மற்றும் அதிக மாவுச்சத்து தரக்கூடிய ரகங்கள். மேலும் வந்து பூச்சி நோய் தாங்கி வளரக்கூடிய ரகங்கள். அதனால் அந்த மாதிரி ரகங்களை வந்து நம்ம தேர்வு செஞ்சு நம்ம நடவுக்கு கொண்டு வரணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பயிர் வந்து பயிர் பெருக்க முறை வந்து பார்த்தோம் அப்படின்னா கரணைகள் நம்ம சொல்லுவோம். அந்த கரணை வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டுலேருந்து பத்து சென்டிமீட்டர் நீளம் உள்ளது. ஒரு குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு கணுக்கள் உள்ள சராசரி பன்னெண்டு கணுக்கள் உள்ள நம்ம கரணைகளை வந்து தேர்வு செஞ்சுக்கிறோம். அந்த தேர்வு செஞ்ச கரணைகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரே சீராக இருக்கிற மாதிரி வந்து கரணை வந்து நம்ம தயார் செஞ்சுக்கிறோம். கையை கொண்டு நறுக்கக்கூடிய மிஷினாக இருந்தாலும் இல்லை நம்ம வந்து மோட்டார் கொண்டு மோட்டார்னால இயங்கக்கூடிய மிஷினாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கரணையோட வெட்டும் பகுதி வந்து ஒரே சீராக இருந்தால் வந்து நம்ம வந்து கிழங்கு உற்பத்தி ஆகிறது வந்து நல்ல க நல்ல கிழங்கு ம உற்பத்தி அதில் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கரணி நேர்த்தி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏதாவது பூஞ்சானங்கள் வேறு ஏதாவது பூச்சிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த கரணி நேர்த்தி செய்வது மூலம் வந்து பார்த்திங்கன்னா நடவு வயலில் வந்து நோயற்ற மற்றும் பூச்சி நோய் தாக்காத நம்ம கரணைகளை வந்து நடவு முடியும். அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கார்பன் டாக்சைடுன்னு சொல்லக்கூடிய பூஞ்சான கொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு இரண்டு கிராம் என்ற அளவில் எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய ட்ரம்மில் வந்து நூறு லிட்டர் தண்ணி இரநூறு கிராம் எடுத்துகிட்டு நல்லா கலந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு தேவையான நடவு செஞ்ச கரணைகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐந்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நனைத்து அதுக்கப்புறம் நடவு செஞ்சோம் அப்படின்னா அதில் ஒட்டி இருக்கக்கூடிய பூஞ்சானத்தை நம்ம வந்து முற்றிலுமே அழிக்க அழிக்க முடியும். நடவு இடைவெளி எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா வரிசைக்கு வரிசை தொண்ணூறு சென்டிமீட்டர், அதே மாதிரி வந்து செடிக்கு செடி தொண்ணூறு சென்டிமீட்டர் இருக்கணும். ஒரு வரிசையில் உள்ள செடிகளுக்கும் தொண்ணூறு சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து போதிய இடைவெளி. இல்லை ஒரு சில விவசாயிகள் வந்து சொட்டு நீர் பாசனத்தில் வச்சுருப்பாங்க, அதாவது நான்கு அடிக்கு இரண்டு அடி அப்படின்னு கூட வச்சுருப்பாங்க. பொதுவாக அந்த மாதிரி இடைவெளி இருந்தாலுமே நம்ம வந்து நம்ம வந்து லாபகரமான சாகுபடியை வந்து எதிர்நோக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நடவு செய்யும்போது அந்த கரணைகள் வந்து நேராக இருக்கிற மாதிரி நடணும். அதே மாதிரி வந்து நடவு செய்யும்போது ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் ஆழம் மட்டும் நடணும், ஆழம் மட்டும் நம்ம நடவு செஞ்சால் போதும். சில விவசாயிகள் வந்து ரொம்ப ஆழமாக நடவு செஞ்சிடறாங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு உற்பத்தி வந்து அதில் வந்து நம்ம பாதிக்குது. இந்த கரணை நடவு செய்யும் போதும் நல்ல மண்ணில் ஈரப்பதம் இருக்கணும். அதே மாதிரி நடவு செஞ்ச மூணாவது நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உயிர் தண்ணீர் நம்ம சொல்லக்கூடிய சலிப்பு தண்ணீர் வந்து கட்டுறோம் அப்படின்னா அதனால் வந்து பார்த்திங்கன்னா முளைப்பு திறன் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வசதி இருக்குது அப்படின்னா வருடம் முழுவதும் இந்த வந்து மரவள்ளி சாகுபடி செய்யலாம். அதாவது தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கோடை காலங்க தவிர்த்து மற்ற தருணங்களில் வந்து நம்ம இதை வந்து சாகுபடி செய்ய முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாகுபடி செய்யும்போது நில தயாரிப்பு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். நிலத்தை வந்து இது கிழங்கு வகை பயிருக்குனால நல்ல உழவு மேற்கொள்ளணும். அதே மாதிரி அடி உரமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது கிலோ யூரியா, ஒரு ஏக்கருக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு கிலோ சூப்பர் மற்றும் எண்பது கிலோ பொட்டாஷ் வந்து இது அடி உரமாகவே நீங்கள் போட்டுடணும். அது கூட இதுக்கப்புறம் மண் நல்லா இளங்கும் தன்மை கொடுக்கறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு கிலோ ஜிப்சம் வந்து நீங்கள் வந்து அடி உரமாகவே போட்டுடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்சால் அமைச்சு நீங்கள் வந்து இந்த கரணையை நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நடவு பண்ணிக்கலாம். நம்ம அந்த களை மேலாண்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போல்லாம் நமக்கு களை தோன்றுதோ அப்போல்லாம் எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரண்டுலேருந்து மூன்று கை களையை எடுத்தோம் அப்படின்னாவே நமக்கு போதுமானது. அதுக்கப்புறம் வந்து செடி நிழல் கட்டிக்கும் பெரும்பாலான களை தொந்தரவுகள் நமக்கு இருக்காது. அதே மாதிரி மூன்றாவது மாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு செடியிலேருந்து நம்ம ரெண்டு களை மட்டும் வச்சுட்டு அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணிக்கையை வந்து நம்ம வந்து அதை ஒடிச்சு வயலேருந்து நம்ம எடுத்துடலாம். ஏன்னா அது தேவையில்லாத சத்துக்களை உறிஞ்சிக்கிட்டு நமக்கு வந்து நமக்கு கிழங்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து கிடைக்காம போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இரண்டு கிளைகள் மட்டும் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அதிகமாக எண்ணிக்கக்கூடிய வந்து நீக்கிடுறோம். அதே மாதிரி மேலுரமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா செடி செடிகளோட வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நாற்பது கிலோ யூரியா, எண்பது கிலோ பொட்டாஷ் அப்படிங்கிற அளவு மட்டும் நம்ம வந்து மேலுரமாக மூணாவது மாதம் கொடுத்தோம்னா போதும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிழங்கு உற்பத்தியை நல்லா செஞ்சு அதுக்கப்புறம் வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இன்னும் நம்ம வந்து மாவுச்சத்து நல்லா இருக்கணும், கிழங்கு வந்து திரட்சியாக வரணுங்கிறதுக்காக ஐந்தாவது மாதம் வந்து பார்த்திங்கன்னா எண்பது கிலோ பொட்டாஷும், அதுக்கப்புறம் ஏழாவது மாதம் ஒரு எண்பது கிலோ பொட்டாஷ், இது வந்து ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிற என்ற அளவில் வந்து நீங்கள் வந்து போட்டிங்கனாவே போதும், உங்களை நல்ல மகசூல் மற்றும் மாவுச்சத்து வந்து எடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மரவள்ளி வந்து விவசாயிகள் தோட்டத்தில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு மற்றும் மெக்னீசியம் சத்து பற்றாக்குறை இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆராய்ச்சி பண்ணையிலேருந்து ஒரு மரவள்ளி பூஸ்டர் அப்படிங்கிறத நம்ம வெளியிட்டிருக்கிறோம். இந்த பூஸ்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு அது அஞ்சு கிலோ பை, அந்த பையை வந்து நம்ம பிரித்து பார்க்கும்போது அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் மூணு பைகள் இருக்கும். அதில் வந்து அந்த ஒரு பெரிய ட்ரம்மில் நூறு லிட்டரு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து நாற்பது கிலோ சாணம் அது வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பை ஒன்று ரெண்டுன்னு இருக்கும். அந்த பை ஒன்று ரெண்டு போட்டு க நல்லா கலந்து மேலே வந்து ஒரு காடா துணி அல்லது வந்து கித்தன் சாக்கு போட்டு கட்டி வச்சுருந்து ஒரு பத்து நாளைக்கு அதை வச்சுருக்கணும். டெய்லி ஒவ்வொரு தடவை அதை க கலந்துக்கிட்ட நல்லா கலக்கி விட்டிங்கன்னா போதும். பத்தாவது நாள் நல்லா ஒரு இரண்டு முறை நல்லா காடா துணி வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அது இரநூறு லிட்டர் ஆக்கணும். அந்த இரநூறு லிட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரவள்ளி பையை நீங்கள் வாங்கிட்டு போனதில் அந்த மரவள்ளி பூஸ்டர் பையில் வந்து பை மூணுன்னு நம்ம என்ன நம்பர் போட்டு அதில் வச்சுருப்போம். அந்த பையை வந்து அந்த இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து காலை அல்லது மாலை வேளையில் நீங்கள் தெளிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து அந்த இருபது சதவீதம் நம்ம வந்து கூடுதல் மகசூலை வந்து பெற முடியும். அது இல்லாமல் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை நம்ம வந்து முற்றிலுமாகவே நம்ம வந்து கட்டுக்குள் கொண்டு வர முடியும். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த வைரஸ் நோய் தாக்குதலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இலையெல்லாம் ரொம்ப சுருங்கி போயிருக்கும். அந்த சுருங்கின இலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சு நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளி பூஸ்டர் தெளிக்கிறதுனால நமக்கு கிடைக்கிது. இந்த மரவள்ளி பூஸ்டர் வந்து எப்போல்லாம் நம்ம தெளிக்கணும் அப்படின்னா நடவு செய்த இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது மாதத்தில் நம்ம தெளிக்கணும். இது வந்து நம்ம வந்து அந்த பத்து நாள் வந்து அந்த சாணத்தில் நொதுக்கி வச்சு தெளிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த பூச்சிகள் செம்பேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு பூச்சி தாக்குதல் வந்து தெளிக்காத திடலில் நம்ம ஆராய்ச்சி கண்டுபிடிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா தெளிக்காத பாத்தியில் இருக்கிறத விட தெளித்ததில் வந்து நல்ல கட்டுப்பாடு இருக்குது. அதனால் வந்து விவசாயிகள் வந்து அந்த மரவள்ளி பூஸ்டர் வந்து நீங்கள் வந்து தெளித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா களை மேலாண்மை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முதல் இரண்டு மாதங்களுக்கு வந்து கைக்களை எடுக்கிறது வந்து சால சிறந்தது. ஏன் அப்படின்னா நீங்கள் களைக்கொல்லி பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த செடிகள் கருகி சில சமயம் காஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முதல் இரண்டு முதல் மூன்று முறை வந்து கை களை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் செடி வந்து நிழல் கட்டிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த களை எடுக்கிறதுக்கான அவசியங்கள் நமக்கு அதிகம் தேவை இருக்காது. அதுக்கப்புறம் வந்து நீர் மேலாண்மை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முதல் இரண்டுலேருந்து மூன்று மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வாரம் ஒரு தடவை நம்ம மண்ணினோட ஈரப்ப த ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி வாரம் ஒரு முறை நம்ம வந்து நீர்ப்பாசனம் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடுவு செய்த மூன்றாவது மாதம் வந்து நம்ம நிழல் கட்டுறதுனால ஒரு ஏழுலேருந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்ம வந்து நீர்ப்பாசனம் செஞ்சால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஐந்துலேருந்து ஏழாவது மாதம்ல நம்ம ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளியில் நம்ம நீர்ப்பாசனம் செஞ்சால் போதும். அதிக நீர்ப்பாசனம் செஞ்சோம் அப்படின்னாலுமே நம்ம வந்து கிழங்குல கிழங்கு வந்து அழுகல் தன்மையை கொடுக்கும். அதனால் வந்து எப்பயுமே காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கிற மாதிரி நம்ம நீர்ப்பாசனம் செஞ்சால் போதும். மேலூரம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மூன்றாவது மாதம், ஐந்தாவது மாதம், ஏழாவது மாதம் இந்த மூணு தருணத்துலையும் நம்ம வந்து இந்த பொட்டாஷ் உரங்கள் சாம்பல் சத்து கொடுக்கும்போது வந்து பார்த்தோன்னா நல்ல கிழங்கு வந்து நல்ல திரட்சியாகவும் நல்ல வந்து மாவு சத்து அதிகமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து நீங்கள் அதை கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான விவசாயிகள் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சொட்டு நீர் பாசன முறையில் வந்து நம்ம வந்து சாகுபடி செய்யலாம். இந்த சொட்டு நீர் பாசனத்தில் சாகுபடி செய்கிறதுனால நம்ம வந்து குறைந்த அளவிலான நீரை கொண்டு பார்த்திங்க அப்படின்னா அதிக பரப்பளவில் நம்ம சாகுபடி செய்ய முடியும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணீர் வந்து அந்த அந்த வேர் பகுதியிலே சொட்டுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த இடைப்பட்ட பகுதியில் வந்து களை முளைக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர் வளர்ச்சியுமே நல்லா இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து இப்போ மானிய மாநில அரசு கொடுக்கக்கூடிய அந்த திட்டங்களில் அந்த நுண்ணுயிர் பாசன திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் அமைத்து மரவள்ளி சாகுபடியை பெருமளவில் நீங்கள் வந்து சாகு சாகுபடி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம் வேல்முருகன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஏழு ஆறு மூன்று மூன்று ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.